பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ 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 ஆ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். அவ அங்கே சிரிக்கிறா. ஆ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். ஆ பொங்கலும் பொங்குது பாலும் பொங்குது. அப்படியாடே இப்படி பொங்கலோ பொங்கல். ஆ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். அப்படி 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 பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
இது ஒரு ஸ்டெப்ஸா இருக்கு.
ஆ ஆ அப்படி அப்படி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். இது பொங்கல் ஆட்டம். ம் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ. அவங்க அங்கேருந்து சிக்கிறார்கள் என்ன?